ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back our channel. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. இன்றைக்கி மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணலை, தலைவலின்னு சொல்லிட்டு எந்திரிச்சதே வந்து, ஆனால் எந்திரிச்சது வந்து 4 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். ஆனால் வந்து எந்திரிச்சு பண்ண முடியல. அதனால் வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம பூஜை பண்ணுறோம். ஸோ நிலவாசலெல்லாம் வந்து நல்லா சுத்தமாக தொடச்சி விட்டு ஒரு கிளாத் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் நம்ம வைக்க போகிறோம். ஸோ வெள்ளிக்கிழமை அதுவுமா வந்து இது இப்படி பண்ணுறது வந்து மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டு நம்ம கீழே கோலமெல்லாம் போட போகிறோம். குங்குமமே வந்து வைக்கும்போது 5, அதாவது ஒற்றைப்படை எண் வரிசையில் வந்து குங்குமம் வச்சுக்கணும். நிலவாசலில் நீங்கள் ஃபுல்லாமே குங்குமம் போட்டு வைக்கிறதா வைக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து கோலம் போட்டு விட்டுடலாம். நான் வந்து பொடி கோலம் தான், நார்மல் கோலப்பொடி தான் போட்டேன். நீங்கள் வந்து மாக்கோலம் போடலாம், ட்ரையாகவும் போடலாம், தண்ணி கலக்கியும் நீங்கள் போடலாம். நிலவாசலில் கோலம் போடுறதுங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலு. அது ரொம்ப வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அதுவுமா வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல், ஆனால் இங்கெல்லாம் வச்சா என்ன நீ வெள்ளிக்கிழமை எதுவுமே வச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, சும்மா தாங்க வச்சேன் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன அவங்கக்கிட்ட என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே வந்து பாட்டிமார்க நம்ம சொன்னாலும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சரி பாட்டின்னு சொல்லி விட்டுட்டேன். நிலவாசல் எல்லாமே வந்து கோலம் போட்டாச்சு. நான் வந்து மகாலட்சுமி பாதம் நீங்கள் ஏன் வாசப்படியில் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கலாம். மேலே நிலவாசலில் வந்து நான் போட்டேன். ஆனால் அது கரெக்டாக வந்து கால் பாதம் வந்து விழுகலை. அதனால் வந்து நான் வாசப்படியில் போட்டிருக்கேன். நான் சொன்னேன் யாருமே வந்து மிதிக்கக்கூடாது, அதனால தான் கொஞ்சம் கேப் விட்டுக்கிறேன், தாண்டி தாண்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் பாதங்கள் வந்து மிதிக்கக்கூடாது. ஏன்னா எங்கள் நிலவுப்படி வந்து போட்டால் அந்த கோலம் வந்து நிற்க மாட்டேங்குது. ஐ மீன் அது சிறுசாக இருக்குதுன்னு சொல்லி நான் கீழே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நேற்று வச்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு சாமிக்கு இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாலாம் பூவெல்லாம் வந்து அது நேற்றே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் டவுனுக்கு போகும்போதே. நல்ல வேளை நான் வந்து பூ ஏதாவது காஞ்சிருமோ அழுகிருமோன்னு நினச்சேன், எதுவுமே இல்லை. ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு சாமி படத்துக்கு பூ போட்டாச்சு. அது வந்து எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாததுனால எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. ஆனால் ஒன்றும் ஆகலை நல்ல வேளை. அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றியாச்சு. விளக்கேற்றிட்டு நம்ம எப்பவும் போல் நம்மளுடைய கனகதாரா ஸ்தோத்திரம், கந்தசஷ்டி கவசம் எல்லாமே கேட்டோம். கேட்டுட்டு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் வந்தாங்க சாமி கும்பிட்றதுக்கு. அவங்க வந்து வீரப்பூர் போகிறாங்க திருவிழாவுக்கு. திருவிழா வந்து போன வாரமே முடிஞ்சுது, அன்னமார் கோயில். இந்த வாரம் வந்து அவங்க போகிறாங்க. நாங்கள் எல்லாமே வந்து போன வாரம் எல்லாருமே ஃபேமிலியோடு போயிட்டு வந்தோம். இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மா வந்து வேலை செய்கிற ஓனர் வந்து கெடா வெட்டுற அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் போகிறோன்னு எங்கள் அப்பா அம்மா வந்து போகிறாங்க. அவங்க வந்து சாமி கும்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் டீ வச்சு கொடுத்தோம். டீ வச்சு குடிச்சிட்டு எங்கள் அம்மா வந்து போகும்போதே, எங்கள் அம்மா கிளம்பும் போதே மணி 6:30. ஆனால் எங்கள் அம்மா அதுக்கு முன்னாடியே வீட்டில் வந்து சாப்பாடு, குழம்பு, அப்பளமெல்லாம் பொரித்து வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டாங்க. எங்கள் பாப்பாவை தான் கூப்பிட்டாங்க. ஆனால் எங்கள் பாப்பா வந்து இல்லைம்மா நான் வரலம்மா அப்படின்னு சொல்லிட்டா, அழுகிறா, போக மாட்டேங்கிறா. நான் பரவாயில்ல பாப்பா நீ போ பாப்பான்னா, இல்லைம்மா நான் போகலம்மா போகலம்மா அப்படிங்கிறா. அப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு எங்கள் அம்மாவும் சரி அவளுக்கு வர விருப்பம் இல்லைன்னு சொல்லிவிட்டு எங்கள் அம்மாவும் விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க இனி திங்கக்கிழமை காலையில் வந்துடுவாங்க. வீரப்பூர் கோயில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வீரப்பூர் வந்து அண்ணமார் கோயில். வருஷத்துக்கு ஒரு டைம் மாசி மாதத்துல வந்து அங்கே வந்து நோம்பி திருவிழா போன வாரம் தான் முடிஞ்சுது. நாங்கள் போன வாரம் எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு வந்து போயிட்டு வந்தோம். அப்போ சரியான கூட்டம். கால் வச்சா கூட நம்ம அப்படியே ஒரு கால் மேலே கால் வைக்கிற மாதிரி அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. பாப்பாவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வரக்கு ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா அப்பா எங்கள் பாட்டி அண்டு எல்லாருமே வந்திருந்தாங்க, என் ஹஸ்பண்டு. அதனால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, எல்லாருமே வந்து குழந்தைய எடுத்துட்டாங்க. எங்கள் அத்தையெல்லாம் வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமான்னு தெரியல. எங்கள் அம்மா அப்பா போயிட்டு வருவாங்க, அவங்ககிட்ட கேட்கலாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு வந்து நம்மளோட சேனலை பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் நாளைக்கு பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்துட்டு தலைவலிங்கிறதுனால பண்ணல. ஸோ நாளையிலேருந்து கண்டினியூஸாக பண்ண போகிறேன். ஏன்னா எலெக்ஷன் வந்தால் நான் எங்கள் அம்மா ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிடுவேன். அதுக்குள்ளே ஒரு 21 டேஸாவது இங்கே நான் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து 21 டேஸ் கம்ப்ளீட் பண்ணி பார்க்கலாம்.